கிருபை என்பது தேவனின் பண்பா அல்லது சுபாவமா என்று கேட்டால் பதில் இரண்டும் இல்லை என்பதாகும். கிருபை என்பது இயேசு எனக்காக செய்த வேலையாகும். எப்படி? யோவான் 1:17 படி நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. தேவனுடைய குமாரன் சிலுவையில் அறையப்பட்டு தேவனுடைய மீட்பின் வேலையை செய்ய அவருடைய இரத்தத்தை சிந்தினார். வேலையை செய்ய, வேலை செய்யாதவனுக்கு கூலி தர முடியாது. இயேசுவின் மீட்பின் வேலையை செய்ததால் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைத்தது. தகுதி இல்லாத எனக்கு இயேசுவின் மீட்பின் வேலையாக இரத்தத்தை சிந்தினதினால் பாவ மன்னிப்பு இலவசமாக கிடைத்தது. இதுவே கிருபையாகும். எனவே கிருபை என்பது இயேசு எனக்காக செய்த வேலையாகும். ஆமேன். ஹல்லேலூயா.